Hi friends, A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது பத்து ரூபாய் நாணயம், ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி நாணயம். பத்து ரூபாய் ஸ்ரீ மாதா வைஷ்ணவி தேவி ஆலய வாரிய நாணயம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பு நாணயமாகும். சிறப்பு நினைவு நாணயமாகும். இது ஸ்ரீ மாதா வைஷ்ணவ தேவி ஆலயத்தின் வெள்ளி விழாவை கொண்டாடும் வகையில் வெளியிடப்பட்டது. இந்த நாணயம் செம்பு, நிக்கல் மற்றும் அலுமினிய வெண்கலத்தால் ஆனது. கலவை இரு உலோகம் செம்பு நிக்கல் மைய அலுமினியம் வெண்கல வளையம் வெண்கல வளையம். இந்த நாணயம் நல்ல யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் அறுபது ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரை விலை போகும். பின்புறம் அசோகமுத்திரை இந்தியா என்றும் எழுதியிருக்கும். இந்த நாணயம் நல்ல யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் அறுபது ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரை விலை போகும். அதாவது நாணயம் முதன் முதலில் அச்சிடப்பட்டது போல் புத்தம் புதிதாக இருந்தால் இந்த நாணயம் நல்ல விலைக்கு போகும். இந்த நாணயங்களை விற்பனை செய்ய சில வெப்சைட் தளங்கள் உள்ளன. Coinbazzar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களை தளங்களில் பொருள்களை வாங்கலாம், விற்கலாம். நீங்கள் இதை விற்பனை செய்ய வேண்டுமென்றால் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.